தலை தோனி இந்த மாதிரி கம்மி ஓவர்கள் தான் விளையாடணும், அவர்னாலலாம் வந்து இப்போ இந்த நிலைமையில இந்த மாதிரி வயசுல இவ்வளோ கால் நிலைமையெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம்லாம் விளையாடக்கூடாதுன்னு ஃபிசியோ சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு CSK உடைய ஹெட் கோச் ஆகிய Stephen Fleming அவர்கள் வந்துட்டு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் செரிமனிக்கெலாம் அப்புறமா நடந்த அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மீட்டில் பேசியிருந்தார். CSK RR match முடிச்சுட்டு என்னென்ன பேசியிருக்காரு, என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காருன்றது பார்க்கலாம் அந்த வீடியோ. வாட்ஸ் ஆல் my பிடிச்சிக்கும். ஹாய் ஃப்ரம் பாலா படிஸ். நம்மளுடைய Fleming அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி நான் போன வருஷமே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், 13th and 14th ஓவருக்கு அப்புறமா என்ன ஒரு விக்கெட் விழுதோ அதுக்கப்புறமா அதிலிருந்து ஆரம்பிச்சு 20 ஓவருக்குள்ளே எப்போ வேணாலும் மகேந்திர சிங் தோனி வருவார். இதுதான் எங்களுடைய பிளான். நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன், அவர் வந்து எங்களுக்கு ஒரு வேல்யூபிளான பிளேயர். பட் என்ன விஷயம் அப்படின்னா, அன்னைக்கு லேட்டாக வந்ததாக இருக்கட்டும், இல்லை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்ஆர் மேட்ச்சில் வந்துட்டு ஒரு ஏர்லியாகவே வந்தார் கொஞ்சம். இது எப்படின்னா வந்துட்டு அவருடைய ஓன் டிசிஷன் தான். அவர் வந்து இன்னைக்கு மேட்ச்சில் இந்த சுச்சுவேஷன் என்னங்கிறத அசஸ் பண்ணி நான் இப்போ இறங்குறேன், நான் இப்போ இறங்கலை, நான் இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு நான் யங் பிளேயர்ஸை பேக் பண்ணுறேன், அவன் போகட்டும் விளையாடி கற்றுக்கிட்டோம், அப்போ என்ன நம்மளே எல்லா நேரமும் ஆடிட்டு இருக்கணுமா, அவங்க போய் என்ன ஏது இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்து ஆடட்டும் அப்படின்னு விட்டுருவார். இல்லை இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேலன்ஸில் இருக்குதா, இப்போ நம்ம இறங்கினா தான் சரியாக இருக்கும், இந்த டெசிஷனை அவர் எடுக்கிறது தாங்க அப்படிங்கிறதையும் வந்து Stephen Fleming அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டார். பட் ஆனால் ஃபிசியோவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு 15 ஓவர் 13 ஓவர் இந்த 10 ஓவருக்கு மேலெலாம் வந்து தொடர்ந்து பேட்டிங் பண்ணிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து டெய்லி ஓடிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அது சரி வராது. ஸோ மேட்சுக்கு 10 ஓவர் 13 ஓவர்லாம் வந்துட்டு அவர் பாட்டுக்கு பேட்டிங் பண்ணி சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸ் ஓடுறதுங்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது, அவருடைய உடல்நிலைக்கு அது சரி வராது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அவருக்கு ஏஜ் ஆகுது, இந்த ஏஜுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கால்களோ உடல்நிலையோ வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ கிடையாது இல்லை, எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான். ஸோ அதனால் மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய இதில் வந்து மூவ் ஆகுறாரு, போகிறாரு வராரு ஓடுறாரு எல்லாம் ரைட்டு, பட் ஹெவி ஒர்க்லோட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய Stephen Fleming அவர்கள் வந்துட்டு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இதுபடி பார்க்கும்போது தான் இவருடைய இறங்குறதுங்கிறது வந்து எந்த பேட்டிங் நம்பர்லங்கிறது முடிவு செய்யப்படுது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறாரு Stephen Fleming அவர்கள். நம்மளும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சரி ரைட் ஓகே, நம்ம தானே வருஷம் வருஷம் வந்துட்டு தலைவா வா தலைவா வா தலைவா விளாடு விளாடு விளாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், நம்ம ஆசைக்காக அவரும் வந்து விளாடுறாரு. அப்போ அவர்னால எத்தனை ஓவர்கள் விளாட முடியுமோ அதை தான் விளாட முடியும். எல்லா மேட்சும் நீயே தான் வந்து ஜெயிச்சு கொடுக்கணும், நீயே தான் பண்ணணும், என்ன தலைவா சொல்கிறது, நம்மளும் லைட்டாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். சரி ரைட் ஓகே தலைவரே, அன்னைக்கு ஏதோ ஒரு நம்பர் 9ல் நீ இறங்கினோடனே ஒரு கோவத்தில் கத்திவிட்டோம், சரி விடு, நீ நானும் நம்ம ஒரு தாயை விட்டு பிள்ளைகள் மாதிரி தான் நம்மளாம் விடு பார்த்துக்கலாம் அப்படின்றதோட வந்துட்டு மக்கள் இதோ அவங்களுடைய புரிதலை வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணிப்பாங்கன்றது இந்த வீடியோ மூலமாக நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியுது. Fleming பேசினதுக்கப்புறம் சரி ஃப்ளெமிங்கே சொல்லிட்டாரு, அப்போ கரெக்டாக தான் இருக்குன்ற ஒரு விஷயத்துக்கு வர முடியுது இல்லையா? ஸோ இதுதான் இதில் இருக்குது. இன்னொரு விஷயங்கள் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டீமை பற்றின ஒரு முக்கியமான இடத்தையும் சொல்லியிருக்கிறாரு Stephen Fleming.
நம்ம எங்கள் டீமை பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ இந்த ஒரு 3 இயர் பிளான் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மெகா ஆக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த மெகா ஆக்ஷன் முடிஞ்சோடனே வரக்கூடிய ஒரு டீமை வந்து கொஞ்சம் நம்ம அசஸ் பண்ண டைம் எடுக்கும். ஓகே, என்ன பிளேயர் எப்படி இருக்காங்க, என்ன ஏது, இவங்க வந்துட்டு ஒரு நியூ குரூப்பு, கொஞ்சம் நாங்களும் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவங்களை என்ன காம்பினேஷன்ஸில் போட்டால் சரி வரும் வராது அப்படின்னு வழக்கம் போல் Stephen Fleming தன்னுடைய பதிலை கொடுத்தாரு. எல்லா டீமும் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணிடுவாங்க, இல்லை அப்படின்னா தைரியமாக எடுத்து அடிப்பாங்க. ஆக்ஷனில் நாங்கள் இதுதான் தெரிஞ்சு வாங்கிட்டோம், இதில் இவங்களை தான் விளாட போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. இதில் என்ன வந்து யோசிச்சு இது இவங்களும் அவங்களும் செட் ஆவாங்களா, இவங்களும் அவங்க கூட இறக்கலாமா, இப்படி யோசிக்கிறதுக்கு இருக்கிறதே 14 மேட்ச் தான். இதில் எங்கத்த இவங்க இதெல்லாம் யோசிச்சு எவ்வளோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லி CSK வந்துட்டு கண்டிப்பாக ஆப்போசிட் இருக்கிற பல அணிகள் அப்படி தான் வச்சுப்பாங்க. ஆனால் CSK அப்படி கிடையாது. என்றைக்குமே வந்து ரொம்ப கொஞ்சம் மெல்லமாக பொறுமையாக டிச் பண்ணி மெல்லமாக அப்படி ஆடிட்டு இருக்கு. அதனால் அதே தான் இந்த தடவையும் பண்ணுறாங்க. சொல்கிற அது Stephen Fleming அவர்களே, நாங்கள் பார்த்துட்ருக்கோங்க, அசஸ் பண்ணுறோம் என்ன காம்பினேஷன்ஸில் யார் எப்படி ஒர்க் அவுட் ஆவாங்கன்னு சொல்லி. எல்லாம் கூடிய விரைவில் நாங்கள் வந்து ரொம்ப நாள் கிடையாதுங்க, டக்குன்னு பிடிச்சிருவோங்க காம்பினேஷனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. நீங்கள் எப்போ காம்பினேஷனை பிடிச்சி அதுக்குள்ளே பூரா பல்லு எங்களை கலாய்ச்சி எங்கள் மான மரியாதையெல்லாம் போய் ஏன் சார் நீங்கள் வேறு அப்படின்னு ஆர்சிபி ஃபேன் முன்னாடி வந்துட்டு CSK ஃபேன்ஸ் அவர்கள் வந்து கொந்தளிக்கிறது நம்ம காதுக்கு வந்துட்டு நல்லாவே கேட்குது. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்னென்ன விஷயங்கள் CSK பற்றின, IPL 2025 பற்றின மற்ற அணிகளை பற்றின செய்திகள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். Okay, bye.